வணக்கம், Thanjai Real Estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி Thanjavur மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் விற்பனைக்காக வந்திருக்க ஒரு அருமையான வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் உங்களால் பார்க்க முடியும். எங்கள் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் பங்களிக்கக்கூடிய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். விற்பனைக்கு வந்திருக்க இந்த வீட்டினுடைய land size, building size, car parking, hall, bedroom, கிச்சனோட நீள அகலங்கள், மேலும் இந்த வீட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்த வீடு இருக்கக்கூடிய லொக்கேஷன், இதோட பட்ஜெட், ஃபுல் டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வீடியோவையும் ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனையும் முழுமையாக படித்து பார்த்துட்டு பிறகு எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வீட்டோட லொக்கேஷனை சொல்லிடுறேன். Thanjavur மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் ஜெயலட்சுமி நகருக்கு அடுத்து இருக்கக்கூடிய சாரதா நகருக்கு அருகில் பஸ் ரூட்டான 30 அடி ரோட்டில் மெயின்லே இருக்குது. இடத்தின் அளவு 30க்கு 60, 1800 சதுரடி. வீட்டின் அளவு 1400 சதுரடி. திசை வடக்கு, நார்த் Facing பார்த்து வீடு கட்டப்பட்டிருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லுமே சிபி சாம்பர் கல், டால்மியா, ராம்கோ சிமெண்ட், டாடா கிஸ்கால், அம்மன் டிஆர்ஒய் கம்பியும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய எலிவேஷனை பாருங்க. கார் போர்டிகோவையும் காம்பவுண்ட் வாலையும் இணைச்சது போல ஒரு ஆர்ச் ஒர்க் செய்திருக்கிறாங்க. ஃப்ரண்ட்ல ஃபுல்லுமே எலிவேஷன் ஸ்டோன்ஸ், அதுவும் வுட் ஃபினிஷிங்கில் பட்டி ஸ்ட்ரக்சரில் பெயிண்டிங் பண்ணி அதில் பூ டிசைன் கொடுத்துருக்குறாங்க. கார் போர்டிகோவுக்கு மேலே லேடர் டைப்பில் கிரில் ஒர்க் செய்யப்பட்டிருக்கு. வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு மேட்சிங்காக காம்பவுண்ட் வாலையும் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. வால் மவுண்டிங்கில் கார்டனுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்குறாங்க. 100% வாஸ்துப்படி இந்த வீடானது கட்டப்பட்டிருக்கு. வாங்க இந்த வீட்டோட இன்டீரியர்ஸை பார்க்கலாம். மொத்தம் இந்த வீட்டுக்கு 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் கார் பார்க்கிங்கான மெயின் கேட் இதுதான். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு பெரிய சைஸ் கார் பார்க். இந்த கார் பார்க்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 17 அடி நீளமும் 11 அடி அகலமும் இருக்குது. ஒரு இனோவா ஃபார்ச்சுனர் கார் வைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸும் சைடில் 2 டூ வீலர்ஸ் வைக்கிறதுக்கான இட வசதியும் இங்கு இருக்குது. ஃப்ளோரிங் எல்லாம் கார் பார்க்கிங் கிரிப் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. சைடில் எல்லாம் பட்டி ஸ்ட்ரக்சரில் டிசைன் ஒர்க் செய்திருக்கிறாங்க. வீட்டினுடைய வால் மட்டுமல்ல, சீலிங் ஃபுல்லுமே ஃபால் சீலிங் செய்தது போல் பட்டி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இந்த வீட்டோட மெயின் கேட். கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஃப்ரண்ட்டில் சேஃப்டி கிரில்லோட ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. இந்த சிட் அவுட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 7 அடி நீளமும் 5 அடி அகலமும் இருக்குது. இதுதான் இந்த வீட்டினுடைய மெயின் டோர். ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் டபுள் டோர் போட்டிருக்கிறாங்க. அதில் அழகாக பூ டிசைன் செய்யப்பட்டிருக்கு.
சைடில் கிளாஸ் பொருத்தப்பட்ட ஃப்ரெஞ்சு விண்டோவும் கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் இதுதான் இந்த வீட்டினுடைய ஹால். இந்த ஹாலோட சைஸை பார்த்தீங்கன்னா 16க்கு 16ன்னு ஸ்கொயர்டாக ஒரு பெரிய சைஸ் ஹால் தான். சீலிங் ஃபுல்லுமே பட்டி பார்க்கப்பட்டு சைடில் டிசைன் ஒர்க்லாம் செய்திருக்கிறாங்க. ஸ்பேசியஸாக இருக்குது. இதுதான் இந்த வீட்டினுடைய டிவி யூனிட். வால் பேனலிங்கில் எலிவேஷன் ஸ்டோன்ஸை ஒட்டி சைடில் பட்டி ஸ்ட்ரக்சரில் பூ டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. கீழே உடன் பாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹோம் தேட்டர், சிசிடிவி கேமரா, டிஷ்ஷுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டினுடைய ஃப்ளோரிங் எல்லாமே 4க்கு 2ங்கிற கிளாஸ் ஃபினிஷிங் டைல்ஸ் தான் போடப்பட்டிருக்கு. இந்த வீட்டினுடைய நிலை ஜன்னல்கள் அனைத்துமே தேக்கு தான் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் இந்த வீட்டில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் இதுதான். மேட் ஃபினிஷிங் மைக்கால ரெடிமேட் டோர் போட்டிருக்கிறாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்கிற சைஸில் இருக்குது. மேலே லேஃப்ட்டும் சைடில் செல்ஃபும் பீரோ வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்குறாங்க. ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் சென்டரில் வாஷ் ஸ்டேஷனோட இந்தியன் டைப் காமன் ரெஸ்ட் ரூமும் இருக்குது. இதில் கெய்சர் ஆப்ஷனும் இருக்குது. இதுதான் இந்த வீட்டினுடைய டைனிங் ஹால். டெஃப்லான் கிளாஸ்களை பொருத்தி ஆர்ச் ஒர்க்கில் வுட் ஃபினிஷிங்கில் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வால் பேனலிங் பார்ட்டிஷன் ஒர்க் பார்க்கவே அழகாக இருக்குது. டைனிங் ஹால்லேருந்து ஹாலை பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான வியூவை கொடுக்குது. இந்த டைனிங் ஹால்லையும் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் உண்டு. இதுதான் இந்த வீட்டினுடைய பூஜை ரூம். பிரம்ம பகுதியான சென்டர் பாயிண்ட்ல கிழக்கு முகம் பார்த்து இந்த பூஜை ரூம் அமைச்சிருக்காங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய மெயின் மாஸ்டர் பெட்ரூம். வாஸ்துபடி தென் மேற்கு குபேர மூலையில இந்த பெட்ரூமானது அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 17 அடி நீளமும் 11 அடி அகலமும் இருக்கு. குபேர மூலையில பீரோ வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூமுக்கு மேலேயே லோர் ஃபிளாப்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து அதுக்கு பின்புறத்திலேயே வாஷிங் மிஷினுக்கான சர்வீஸ் ஏரியாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இதுதான், வெஸ்டர்ன் டைப். இந்த வீட்டினுடைய கிச்சன் இதுதான். தென் கிழக்கு அக்னி மூலையில கிழக்கு முகம் பார்த்து இந்த கிச்சனானதை அமைச்சிருக்கிறாங்க. கிச்சன் டாப் ஃபுல்லுமே கிரானைட்ஸ் போட்டிருக்கிறாங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. போரோட டைரக்ட் பைப் அண்ட் வாட்டர் பியூரிஃபைக்கான ப்ரொவிஷன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டினுடைய பெயிண்டிங்க்கு மேட்சிங்காக கிச்சன் வால் டைல்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. சைடு ஃபுல்லுமே நிறைய செல்ஃப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இந்த வீட்டோட பேக் டோர். பின்னாடி சேஃப்டி கிரில் இருக்கு. 6 ஃபீட்டுக்கு காம்பவுண்ட் வால் கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக பிரிக்ஸ் ஒர்க்கு தான். செட் பேக் ஏரியா ஃபுல்லுமே பிளாட்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கார்டனுக்கான ஸ்பேஸும் இருக்கு. ஸ்டெப்ஸுக்கு கீழே இடத்த வேஸ்ட் பண்ணாம ஒரு இந்தியன் டைப் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்குறாங்க. வாயு மூலையில செப்டிக் டேங்கும் பாதாள சாக்கடைக்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஈசானி மூலையில் 350 அடி போர் போட்டிருக்காங்க. லேண்டிங்கோட ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்ரைல்ஸ்லாம் ஸ்டீலில் போட்டிருக்கிறாங்க. குபேர மூலையில் ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் 3 லேயர். ஓப்பன் டெரஸ் ஃபுல்லுமே செராமிக் கூல் ரூஃப் போடப்பட்டிருக்கு. பில்டிங்கில் ஹீட்டே இறங்காது. இந்த வீட்டை சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது ஒரு ரிவர் பெல்ட் ஏரியா. இங்கேருந்து ஆறு பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 கிலோமீட்டர் தான். ஸோ கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்கும். இந்த ஏரியாவை மாநகராட்சியில் புதிதாக இணைச்சிருக்காங்க. ஒரு சிட்டி லிமிட்டில் air pollution, water pollution, noise pollution இல்லாமல் ஒரு அமைதியான நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாவில் வீடு வாங்கணும்னு நினச்சா இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த அழகான வீட்டுக்கான விலை 71 லட்சம், 71 lakh. Price slightly negotiable. இந்த வீட்டை வாங்கணும்னு நினச்சா கீழே கொடுக்கப்பட்டிருக்க எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வீட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துருக்கேன். ஆஃபீஸ் நம்பரும் இருக்குது. எங்களோட ஆஃபீஸ் டைம் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை. இந்த வீட்டுக்கான advance, agreement, loan arrangement, registration A to Z நாங்கள் பார்த்துக்கிறோம். தஞ்சையில் அழகிய வீடு மனைகள் வாங்க விற்க தஞ்சை ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்க. பத்திரத்தை பண்ணுங்க, பாலை காய்ச்சுங்க. நன்றி, வணக்கம்.